எதுக்காக வராங்க அப்படின்னா, குடிக்கிறதுக்கும் வேறு ஒரு சில விஷயங்களை தேடி இங்கே வரவாங்கன்னும் போது ட்ரெஸ்ஸும் வந்து ரொம்ப சங்கடமான, ஒரு பெண் குழந்தையோடு போகிறவங்களுக்கு வந்து அந்த செயல் வந்து ரொம்ப ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்குது.
புதுச்சேரியில் எல்லாருக்கும் தெரியும் வெளி மாநிலங்கள் அழகிகள் இறக்குமதின்ட்டு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது.
அன்றாடம் வேலைக்கு போகிறவங்க இந்த சுற்றுலாவில் வர்றதுனால இந்த ஜன நெருக்கடி, அதனால் அவங்க வீட்டிலே முடங்கக்கூடிய ஒரு சூழல் நிலவுது.
புத்தாண்டு கொண்டாட்டம் புதுச்சேரிக்கு வேணுமானா, ஆனால் வேணால் வியாபாரிங்க வேணால் கொஞ்சம் லாபம் அடையலாமே தவிர மற்றபடி இது மக்களுக்கு ரொம்ப பெரிய சிரமம் தான்.
உலகம் முழுவதும் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் ஒவ்வொரு வருஷமுமே அதிகமாகிக்கிட்டே வருது. அந்த வகையில புத்தாண்டு கொண்டாடுறதுக்காகவே சுற்றுலா பயணிகள் பல நாடுகளில் பல்வேறு நகரங்களை தேர்ந்தெடுத்து செல்வது வழக்கம். இதே போல இந்தியாவுல புத்தாண்டு கொண்டாட்டத்துக்கு அதிக அளவுல கோவாவை சுற்றுலா பயணிகள் தேர்வு செய்யறாங்க. ஆனா கடந்த சில ஆண்டுகளா புத்தாண்டு கொண்டாட்டங்களின் நகரமா சுற்றுலா பயணிகளை கவர்ந்து வருகிறது நம்மளோட புதுச்சேரி மாநிலம்.
நான் பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன். லாஸ்ட் 15 இயர்ஸ் ஆயிடுச்சு நான் வந்து. நியூ இயர் இப்போதைக்கு ரொம்ப நல்லா செலிப்ரேட் பண்ணுறதுக்காக எல்லாரும் வெளியிலேருந்து வந்திருக்காங்க. நிறைய பேர் வந்துட்டாங்க ஆல்ரெடி, வேறு வேறு ஸ்டேட்லேருந்து. ரொம்ப ஜாலியாக போயிட்டுருக்கு. ரொம்ப எங்கேயும் ரஷ்ஷு தான். வரலாம், எல்லாம் ஒரே இடத்துல இருந்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. வேறு வேறு இடத்துக்கு வந்து செலிப்ரேட் பண்ணலாம்.
பெங்களூர்லேருந்து வரேன். பாண்டிச்சேரினா சரக்கு ரேட் இன்னும் கம்மி பண்ண நல்லாயிருக்கும். மற்ற ஸ்டேட்டோட இந்த இங்கே நல்லாயிருக்கு நியூ இயர் என்ஜாய் பண்ணுறதுக்கு.
அந்த வகையில இந்த ஆண்டும் சுற்றுலா பயணிகளுடைய வரத்து அதிகரித்தே காணப்படுது. அதோட கட்டுக்கடங்காத கூட்டத்தினால நகரமே திக்கு முக்காடி போயிருக்கிறதும் நம்மளால பார்க்க முடியுது. இதனால உள்ளூர் மக்கள் வீட்டை விட்டு வெளியே வரவே யோசனை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாகி இருக்கிறது.
இப்போ நம்ம சுற்றுலாவை பொறுத்த வரைக்கும் மிக பெரிய ஹோட்டல், ஒரு அதிகபட்சம் போனால் மிகப்பெரிய வசதி உள்ளவர்கள் மட்டும்தான் அதை வந்து அந்த சுற்றுலா மூலிமா வருமானம் வருது, அதை தான் அவங்க அனுபவிக்கிறாங்க. ரெண்டாவது ரொம்ப சொற்ப அளவுலே வந்து நடைபாதை கடை ஓரம், தள்ளுவண்டி கடை வச்சுக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, சின்ன சின்ன வியாபாரி சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அதையும் மீறி அன்றாடம் வேலைக்கு போகிறவங்க இந்த சுற்றுலாவில் வர்றதுனால இந்த ஜன நெருக்கடி, அதனால் அவங்க வீட்டிலே முடங்கக்கூடிய ஒரு சூழல் நிலவுது. இப்போ நீங்கள் வந்து ஒரு 40 பேர், 400 ஒரு 100 பேரை பார்த்தீங்க அப்படின்னா மீதி இருக்கிற மற்ற மக்கள்லாம் வந்து அன்றைக்கி வெளியிலே போக முடியாமல், வேலைக்கு போக முடியாமல், சுற்றுலா டிராஃபிக் வந்து ஒரு மணி நேரம் கூட ஆகுது அந்த மாதிரி நம்ம வர்றது. இது வந்து என்னென்னா பெரும் பெரும் ஹோட்டல் வச்சுக்கிறவங்களுக்கு வந்து அது ஒரு பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வருமானம் வந்து போகுது, அதை வந்து அவங்க அனுபவிக்கிறாங்க. ஆனால் சிறிய அந்த சாதாரண குடிமக்கள், அன்றாடம் வேலைக்கு போகிறவங்க, டெய்லி வேலைக்கு போனால் தான் வருமானம் அப்படின்றவங்க இதனால் பெரிதும் பாதிக்கப்படுகிறார்கள்.
அதை பார்க்க போனால் நம்ம ஊரில் இருக்கவங்களுக்கு பெருசாக லாபம் இருக்க மாதிரி தெரியல. ஆனால் வேணால் வியாபாரிங்க வேணால் கொஞ்சம் லாபம் அடையலாமே தவிர மற்றபடி இது மக்களுக்கு ரொம்ப பெரிய சிரமம் தான். டிராஃபிக்காக இருந்தாலும் சரி, மற்றபடி இப்போது கேரளாலலாம் கொரோனா அது திரும்ப ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அது திரும்பவும் இங்கே வந்துருச்சுன்னா நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றது ரொம்ப பெரிய சிக்கலாக போயிடும். அப்போ அடுத்தது நம்ம வாழ்வாதாரம், பொருளாதாரம் எல்லாமே திரும்ப பாதிக்கும். இது அந்தளவுக்கு சரியான விஷயமா தெரியல. வந்து போனதுக்கப்புறம் இங்கே இருக்க அந்த ஸ்கிராப்பை கலெக்ட் பண்ணுறதுக்கே நம்மளுக்கு ரொம்ப நாள் ஆகுது. நம்ம ஊரில் இருக்க அந்த ஒரு அது எப்படி சொல்கிறது, அந்த தூய்மை அது ரொம்பவே இங்கே பாதிக்கப்படுது. அடுத்து வர நாட்களுக்குள்ளே இதை சரி பண்ணுறதுக்குள்ளேயே நம்மளுக்கு நிறைய நாள் ஆகுது.
இது ஒரு புறம் இருக்க, அரைகுறை ஆடைகளுடன் கையில மது பாட்டில் மற்றும் போதை வஸ்துக்களுடன் நகர வீதிகளில் சுற்றுலா பயணிகள் வலம் வருவதாகவும் அவர்களுடைய இத்தகைய செயல் அருவருக்கத்தக்க விதத்தில் இருப்பதாகவும் புதுச்சேரி மக்கள் தங்களுடைய ஆதங்கத்தை தெரிவிச்சிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம புதுச்சேரியை குறிவச்சு பல விபச்சார கும்பல்கள் முகாமிட்டு இருக்கிறதாகவும் வெளியூர்கள்ல இருந்து இளம்பெண்களை இது போன்ற கொண்டாட்ட காலங்கள்ல பாலியல் தொழில்களில் ஈடுபடுத்துவதாகவும் போதைப்பொருள் வியாபாரமும் களை கட்டி இருக்கிறதா அதிர்ச்சி தகவல்களும் வெளிவந்த நிலையில இருக்குது.
இந்த வர புத்தாண்டு வந்திருக்குது, வரப்போகுது. இந்த புத்தாண்டில் டூரிசம்ன்ற பேரில் வெளி மாநிலத்திலிருந்து நிறைய பேர் குவிய தயாராக இருக்கிறாங்க. அது என்ன ஆகுது அப்படின்னா, எதுக்காக வராங்க அப்படின்னா, குடிக்கிறதுக்கும் வேறு ஒரு சில விஷயங்களை தேடி இங்கே வருவாங்கன்னும் போது புதுச்சேரி மக்களுக்கு அது ஈர்ப்பு உள்ளதா, அதுக்கு ஒரு ஆதரவு இருக்கா அப்படின்னு பார்த்தாக்கா ரொம்ப சந்தேகம்தான். பப்ஸு, பாரு, டிஸ்கோத்தே, மூளைக்கு மூளைக்கு ஒரு ஹோட்டலில் ஆரம்பித்து அதில் வந்து மனசுக்கு சங்கடமான சில விஷயங்கள் நடக்குதுன்னும் போது புதுச்சேரி மக்களை நானும் வந்து ரொம்ப சங்கடப்படுறேன். டூரிசம் வளர வேண்டியது தான், டூரிசம் வர வேண்டியது தான், மக்கள் வர வேண்டியது தான். டூரிசத்துக்கு வெளி மாநிலத்தும் வர்றவங்களுடைய ட்ரெஸ்ஸும் வந்து ரொம்ப சங்கடமான, ஒரு பெண் குழந்தையோடு போகிறவங்களுக்கு வந்து அந்த செயல் வந்து ரொம்ப ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்குது.
புத்தாண்டு அன்னைக்கு மட்டும்தான் அந்த கலாச்சார சீரழிவுன்னு கிடையாதுங்க. ஆண்டின் 365 நாளும் புதுச்சேரி இப்படி தான் இருக்குது. அன்றைய பொறுத்த வரைக்கும் 31ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மற்ற நாளில் வந்து 100 பேர் வராங்கன்னா அன்றைக்கி ஒரு 50,000 பேர் வருவாங்க. இதெல்லாம் எதிர்கொண்டு தான் ஆகணும்.
பாண்டிச்சேரி போனால் குடிக்கலாம், ஹோட்டலில் ரொம்ப விலை கம்மியாக இருக்குது, சரக்கு அடிக்கலாம். அதாவது முகம் தெரியாத ஆண் பெண் இங்கே பாண்டிச்சேரிக்கு வந்து அறிமுகமாகி அது மூலிமா தவறான சில விஷயங்கள் நடக்குதுன்னும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சார், இன்றைக்கி கூட ஒரு செய்தி வார இதழ் வந்து அது பற்றி ஒரு செய்தியே போட்டுக்கிறாங்க, வெளி மாநிலங்கள் அழகிகள் இறக்குமதின்ட்டு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. புதுச்சேரி என்பது வந்து ஒரு நல்ல அழகான நகரம், இங்கே எல்லாமே இருக்குது. ஆனால் ஏதோ இந்த புத்தாண்டு என்பது தான் இந்த மாதிரி விபச்சாரம், குடி இது போன்ற விஷயங்கள்லாம் சொல்வது என்பது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய கிடையாது. 365 நாளும் எதான் நடக்குது. புதுச்சேரியில் எல்லாருக்கும் தெரியும். அது வந்து உள்ளங்கை நெல்லிக்கனி சொல்கிற மாதிரி புதுச்சேரியில் 365 நாளும் இந்த ஸ்பான்ற பேரில், விபச்சாரன்ற பேரில், விடுதிகள்ன்ற பேரில் அதான் நடந்துன்னுக்குது. ரெண்டாவது அதே போல் மதுபான விடுதிகளில் சரக்கு அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, சுற்றுறது, போகிறது, இதுதான். வெள்ளி சனி ஞாயிறு. கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா லாங் வீக்கெண்ட் வந்து போச்சு. திங்கக்கிழமை கிறிஸ்மஸ் லீவு வந்து போச்சு. அப்போ புதுச்சேரியே ஒரு கோலாகலமாக இருந்தது. என்ன நடந்தது புதுச்சேரியில்? வரவங்கெல்லாம் குடிக்கிறதும் கும்மாளம் போகிறதும் எல்லாம் புதுச்சேரிக்கு இப்படி ஒரு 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 முகம் மாறி போயிருக்கிறது ரொம்ப வேதனையான விஷயமாக இருக்கிறது.
குறிப்பிட்ட அந்த புதுச்சேரியில் குறிப்பிட்டவர்களுக்காகவே இது வந்து புதுச்சேரி மாநிலத்தை அடையாளத்தை அழிக்கிறதும், புதுச்சேரி மாநிலம் வந்து ஆன்மீக பூமி அப்படின்ற ஒரு விஷயத்தை இல்லாமல் போக செய்கிறதும், நாளை பின்ன என்ன ஆகும் அப்படின்னா, நடுவிலே ரோட்டிலே குடிக்கிற ஆரம்பிக்கிறது ஒரு ஒரு பெரிய கலாச்சார சீரழிவு வந்துடும். ரோட்லேயே குடிப்பாங்க, அதுவே வந்து இது கலாச்சாரமாக்குவாங்க. மேற்கொண்டு ஆண் இன்றைக்கி பொதுவாகவே பார்த்தாக்கா ஆண் பெண் வந்து பார் வாசல் நின்று லேடியும் பெண்களும் வந்து மது வாங்குறத நம்ம பார்க்குறோம். இல்லை, இது வந்து ஒரு மிகப்பெரிய பின்னால் வந்து பாண்டிச்சேரியில் மக்களுக்கு, பாண்டிச்சேரிக்கு ஆணுக்கும் பொண்ணு கிடைக்காது, பெண்ணுக்கும் ஆண் கிடைக்காது போல. வேறு யாராவது மாநிலத்திலேருந்து பாண்டிச்சேரியில் பொண்ணு கேட்கும்போது கண்டிப்பாக அந்த மாநிலத்தை பாண்டிச்சேரி பொண்ணா அது வந்து இந்த மாதிரிலாம் இருக்குமே அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகத்தையும் எழுப்பும். அதே மாதிரி பாண்டிச்சேரி பையன் கண்டிப்பாக அவர் வந்து குடிப்பழக்கம் இருப்பார் அப்படின்ற சிந்தனையும் இருக்கும். பாண்டிச்சேரி மக்கள் பெரும்பாலும் வந்து குடிப்பது வந்து இல்லை, வெளி மாநிலத்தை வந்து குடிக்கிறவங்க தான். ஆனால் அடையாளம் வந்து பாண்டிச்சேரி மக்களுக்காக அடையாளப்படுத்தப்படுறோம்.
புதுச்சேரி மக்களுக்கான வாழ்வாதாரங்களை பாதுகாக்கிறதுக்கு எந்த நடவடிக்கை எடுக்கல. வரவங்க அங்கேருந்து வர நிதியை குறைத்து புதுச்சேரியை குட்டி சிங்கப்பூராக்கும்னு சொன்னாங்க. ஆனால் குட்டி சுவராக தான் ஆக்கியிருக்கிறார்கள்.
நம்ம புதுச்சேரி மாநிலம் பழையபடி ஆன்மீக பூமியாக மாறணும். இதுக்கான பெயர் வந்து மிக நீண்ட வரலாறு கொண்டு வேதபுரின்னு சொல்கிறோம் நம்ம. ஆனால் இன்றைக்கி வேதபுரியாக இருக்குது, போதை பூரியாக ஆயிடுச்சு. பாண்டிச்சேரிக்கு போனோம்னா சரக்கு அடிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு வரும்போது பாண்டிச்சேரிக்கு போனால் மிக மிக சிறந்த ஆன்மீக சுற்றுலான்றதை மாதிரி போதைக்காக வர்ற ஒரு சூழல் வந்து இன்றைக்கி நிலவுதுன்னும் போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இது குறித்து நமது AMN தொலைக்காட்சி செய்தி சேகரிப்புல ஈடுபட்ட நிலையில இந்த பண்டிகை காலங்களை நம்பித்தான் தங்களுடைய வியாபாரங்கள் இருக்கிறதாகவும், மேலும் சுற்றுலா தலங்கள்ல இது போன்ற கொண்டாட்டங்கள் ஏற்புடையதுதான் அப்படின்னும், அரசு மட்டுமே இத்தகைய கொண்டாட்டங்களை நெறிமுறை செய்து நடத்த வேண்டும் அப்படின்னும் மக்கள் பலதரப்பட்ட கருத்துக்களை நம்மோட பகிர்ந்துகிட்டாங்க.
வியாபாரியாக நான் இருக்கேன், இருந்தாலும் வந்து மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டயத்துலலாம் வெளியூர்லேருந்து நாலு ஜனம் வருவாங்க போவாங்க, ஒன்று ரெண்டு வியாபாரங்கள் ஆகும் போகும். அதனால் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்குது. இருந்தாலும் வந்து பாதிப்பு இருக்க தான் செய்யுது. போக்குவரத்து இடையூறு இருக்குது. பைக்கில் வந்து நகர்ப்புறத்தில் வந்து அதிகமான முறையில் போக முடியல, வர முடியல, அது கொஞ்சம் இடைஞ்சலாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலை. மக்கள் எல்லாம் விரும்பி வர்றாங்க போகிறாங்க.
கொஞ்சம் பாதுகாப்பான முறையில் வரணும் போகணும். மக்களுக்கு வந்து வர்றவங்க இடையூறு இல்லாமல் வந்து போகணும். குடிக்கிறாங்க செய்கிறாங்க, அது அவங்க தனிப்பட்ட ஒரு இது இருந்தாலும் வந்து யாருக்கும் தொல்லை இல்லாமல் வந்து போகணும். அது ஒரு இது, வர்றவங்க வந்து அதை கருத்தில் எடுத்துக்கணும்.
நியூ இயர் கொண்டாடணும் கொண்டாடக்கூடாதுன்றதை விட உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கொண்டாடணும். அதுக்காக நீங்கள் வந்து மற்றவங்க இந்த மாதிரி இவங்க வரக்கூடாது இது பண்ண எல்லாருக்கும் ஒரு ஒரு இது இருக்கும்ல, அதனால் அவங்க வரதே தப்பு அப்படின்னு சொல்லக்கூடாது. அது கொண்டாடணும் இல்லை, உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் கொண்டாடணும். உங்களுக்கு தோண்டாத பட்சத்தில் அது உங்களை பாதிக்கக்கூடாது, அதோட இது பண்ணணும். ஒருத்தவங்களோட கல்ச்சரை இன்னொருத்தவங்க ரெஸ்பெக்ட் பண்ணணும். அதை வந்து இந்த மாதிரி வெளியூருக்காரனாலே தப்பு அப்படி சொல்கிறது அது ரொம்ப ரொம்ப தப்பு. அது சொல்கிறது நம் யார் சொல்கிறாங்களோ அவங்க மேலே தான் தப்பு. ஒருத்தவங்களோட ட்ரெஸ்ஸை வச்சோ ஒருத்தவங்களோட இது அவங்களோட வேலையை வச்சோ அதை வச்சோ அவங்கள ஜட்ஜ் பண்ணுறது வந்து அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. நீங்கள் இது பண்ணிருக்கிறது உங்களோட ஒழுக்கம் வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. மற்றவங்க உங்கள் ஒழுக்கத்தை வந்து சொல்லித்தர மாட்டாங்க.
டிராஃபிக்கை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். டிராஃபிக் தான் முக்கியம் பாண்டிச்சேரியில். டிராஃபிக்கை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி நியூ இயர் கெஸ்ட்டுங்களெல்லாம் வர வழியிலே எங்கேயாச்சும் கொஞ்சம் பிளாக் பண்ணி நிறுத்திட்டு போதுமான ஃபெசிலிட்டி அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாண்டிச்சேரிக்கு நியூ இயர் வரவேற்கத்தக்கது தான், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில அரசுக்கு வருமானம் அப்படிங்கிறது தேவையான ஒன்றான நிலையிலும் அதற்காக சுற்றுலா வளர்ச்சியை பெருக்குவதும் வரவேற்கத்தக்கதுதான். அதே சமயம் தவறான தொழில்களும் குற்ற சம்பவங்களும் அதிகரிக்க கூடாது அப்படிங்கிறதே இங்க பலரின் கருத்தா இருக்குது. மேலும் அரசு பல கட்டுப்பாடுகள் விதித்து பொது இடங்கள்ல நடக்கக்கூடிய அநாகரிக செயலையும் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதும் தான் அனைவரினுடைய ஒட்டுமொத்த குரலா ஒலிக்கிறது.